ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோடைக்காலம் வந்துருச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எங்கள் வீட்டில் டெய்லி பழைய சோறு தாங்க. ஏன்னா கோடைக்காலம் வந்துருச்சுனாலே எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு டிஃபன் ஐட்டம் நார்மலாகவே எங்கள் வீட்டில் டிஃபன் ஐட்டம் ரொம்ப செய்ய மாட்டோம். கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். இந்த இட்லி தோசை அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. காலையில் வந்து மேக்ஸிமம் பழைய சோறு தான் சாப்பிடுவோம். அதுவே குளிர் நாளாக இருந்துச்சுன்னா காய் பொரியல் பண்ணி சாப்பிடுவோம், முட்டை வேக வச்சு சாப்பிடுவோம், பால் குடிப்போம். அப்புறம் நட்ஸ் எல்லாம் போட்டு அதை மில்க் ஷேக் மாதிரி நல்லா நைட்டே ஊற வச்சுட்டு அதை அடித்து குடிப்போம். இதுவே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஃபில்லிங்காக இருக்கும். அப்படி இல்லைனாலும் கொண்டக்கடலை, இல்லைனாலும் காராமணி, இந்த மாதிரி பயிறு வகை எல்லாத்தையும் ஊற வச்சு வேக வச்சு அதையும் வந்து சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து டிஃபன் சாப்பிடுவோமே தவிர இட்லி தோசை அதெல்லாம் ரொம்ப ரேருங்க. இப்போல்லாம் அதை சாப்பிட்டாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்ட உடனே வந்து ஒரு மாதிரி மயக்கம் வருது, ஒரு மாதிரி ஆக்டிவாகவே இருக்க முடியல. அதை சாப்பிட்டாலே தூக்கம் தூக்கமாக வர மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம லைஃப் ஸ்டைலை இந்த மாதிரி மாற்றிட்டோன்னா நம்மளுக்கு சா அந்த மாதிரி சாப்பிட்டோன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனோன்னா பார்த்தீங்கன்னா காலைல டிஃபன் போடுவாங்க. அப்போ அதெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டோன்னா நம்மளுக்கு வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரு மாதிரி கிறக்கமாகவே இருக்க மாதிரி இருக்குங்க. கோடைக்காலம் வந்துருச்சுனாலே கம்பு கேழ்வரகு இது எல்லாத்தையும் நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் அரைச்சி வச்சுக்குவேங்க. நைட்டு சாப்பாடு கொஞ்சம் எக்ஸஸாகவே இருக்கும். ஒரு பிடி சாதத்தை எடுத்து போட்டு கூழ் கிண்டி வச்சிருவேன். அது கம்போ கேழ்வரகோ கூழ் கிண்டி வச்சிருவேன். அந்த கூழை எடுத்து நல்லா வந்து தயிர் இல்லைங்க, தயிர் அடித்து வெண்ணெய் எடுத்துருவேன். அந்த மோர் இருக்கும்ல, அதை நீங்கள் வந்து கையில் கரைசி அதில் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டு நல்லா நீங்கள் கலக்கி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்குங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் சாப்பிடணும்னு யாருமே விரும்பவே மாட்டாங்க. மத்தியானம் தான் சாப்பிட்றது. இப்போ வந்து கருப்பு கவுனி வாங்கி வச்சுருக்கேன். அந்த அரிசி என்ன பண்ணுவேன், நைட்டே ஊற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிருவேன். அடித்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருணை மாதிரி நல்லா ஆகிடும். அதை வந்து ஒரு அஞ்சாறு விசில் விட்டு நீங்கள் வேக வச்சு அதையுமே நீங்கள் வந்து கலக்கி குடிச்சிடலாம். நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பு கேழ்வரகெல்லாம் குடிக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஜூஸ் அப்படின்னா லெமன் ஜூஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவேங்க, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு டம்ளர் லெமன் நீங்கள் புழிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நம்மளோட இஷ்டம்தான். ரெண்டு டம்ளர் சர்க்கரையோ இல்லை மூணு டம்ளர் சர்க்கரையோ, நான் வந்து ரெண்டு டம்ளர் தாங்க சர்க்கரை போட்டுக்குவேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் சர்க்கரை போட்டு ஃபஸ்ட்டு சர்க்கரையை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாகு மாதிரி கிண்ட ஆரம்பிச்சிடுவேன். அது வந்து ஒரு நல்ல பிசுபிசுப்பு தன்மை வந்தோடனே நம்ம லெமன் புழிஞ்சு வைக்கிறோம்ல, இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, லெமன் புளியும் போது வெறும் லெமன் மட்டும் நீங்கள் புழிஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி கடுத்து கசந்து போயிடும். அதனால அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் உப்பு, கல்லுப்பு போட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் நீங்கள் லெமன் புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி கசப்பு தன்மை மாதிரி வராது. கொஞ்சம் நல்லாவே பிசுபிசுப்பு தன்மை வந்தோடனே நீங்கள் இந்த கலந்து வச்சுருக்க ஜூஸை அதில் போட்டு நீங்கள் கலக்கிட வேண்டியதான். இதோட நீங்கள் கொஞ்சமாக இஞ்சியை நல்லா வந்து தோல் சீவிட்டு தட்டி நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல அந்த இஞ்சியோட வாசத்துக்கும் லெமனோட வாசத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எங்கள் வீட்டில் வந்து லெமன் நல்லா நிறைய காய்ச்சுது. அப்போ என்ன பண்ணேன், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன். மிச்சம் எனக்கு கொஞ்சம் இருந்துச்சு. அந்த லெமன் வந்து என் வீட்டு வந்து லெமன் சோறு வந்து செய்யறதுக்காக அதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் உள்ள லெமன் எல்லாம் புழிஞ்சு சாறு எடுத்து இந்த மாதிரி தான் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு சிரப் மாதிரி பண்ணி வச்சுக்குவேன் ஒரு பெரிய பாட்டிலில். இந்த பாருங்க லெமன் சிரப்பு இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் நான் வச்சுக்குவேன். யாராவது வந்தாங்கனாலோ இல்லை காலையில் நம்மளுக்கு ஒரு பதினோரு மணி போல் தண்ணி நிறைய குடிக்கணும்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க லெமன் சிரப்பு இந்த பாட்டில் ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. இன்னும் இவ்வளோ பாட்டில் வந்து மிச்சம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜூன் வரைக்குமே உங்களுக்கு வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும் ஒரு கிளாஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சர்க்கரை எல்லா எதுவுமே கலக்க தேவையில்லை. தண்ணியில் ஒரு ரெண்டு ஸ்பூனு வந்து இந்த ஜூஸை நீங்கள் ஊற்றி கலந்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து ரெடி ஆகிடும். இதை பாட்டிலில் தாங்க ஸ்டோர் பண்ணி வைப்பேன். பெரிய பாட்டில் வந்து குழந்தைங்க எடுக்கும்போது கை தவறிடும் அப்படின்றதுனால இந்த மாதிரி சின்ன பாட்டிலில் நான் அதை ஊற்றி வச்சுக்குவேன். குழந்தைங்க எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, நம்மளுக்கு தண்ணி நிறைய குடிக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம வெறும் தண்ணியாக குடித்தோன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி அலுப்பு தட்டின மாதிரி ஆகுங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி லெமன் ஜூஸ் இருக்கா கொஞ்சமாக கலந்து நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா, நம்ம வந்து ஒரு கிளாஸ் சின்ன கிளாஸ் குடிக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கிளாஸ்லேயே ஒரு கிளாஸ் நீங்கள் குடிக்கலாம். இந்த லெமன் சிரப் மாதிரி பண்ணி வச்சுக்கிறதுனால என்ன ஒரு வசதினா, கெஸ்ட் யாரும் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே டக்குன்னு ஒரு டம்ளரில் இந்த லெமன் சிரப்பை மட்டும் தண்ணியில் ஊற்றி கலக்கி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா போதும். எதுவுமே தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கணும்னா பானையில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் இப்போ பானை வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் அதை இன்னும் வந்து மணல் போட்டு அதில் தண்ணியை நீங்கள் ஃபில்லப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கும். குடிக்கும்போது இயற்கையான அந்த கூலிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். என்னதான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணாலும் அது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால அந்த மாதிரி தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பானை தண்ணியை வச்சு நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் வந்து எந்த கேடும் இல்லை. இந்த பானையவும் நீங்கள் வருஷம் வருஷம் மாற்றினீங்கன்னா ரொம்ப நல்லது. சிலர் ஒரு ஒரு தடவை வாங்கினாங்கன்னா ரெண்டு வருஷம் வச்சுக்குவாங்க. பைப்பு வச்ச மாதிரிலாம் வந்து இப்போ பானை வந்துருச்சுங்க. அது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம ஒரு பானையை வாங்கினோமா, அதில் தண்ணியை ஊற்றி வச்சோமா, வந்து டம்ளரில் எடுத்து மொண்டு குடித்தோமா அப்படின்னு போயிட வேண்டியதான். எனக்கு வந்து அந்த மாதிரி வாங்குறது அவ்வளோ காசு போட்டு வாங்குறதுல வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லைங்க. வெளியிலன்னு போனோன்னா எங்கே தர்பூசணி பழம் விற்றாலும் சரிங்க, பழம் வாங்கிட்டு வந்து அந்த பழம் நான் என் பிள்ளைங்க எல்லாருமே கட் பண்ணி சாப்பிடுவோம். ரொம்ப வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க பழங்கள்லாம். அதனால ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி கொஞ்சம் நீர் இருக்க பழம், அதுவும் வந்து அதை நீங்கள் ஜூஸ் பண்ணி குடிக்காதீங்க தயவுசெய்து. மாதுளையாக இருக்கட்டும், இல்லை வந்து திராட்சை பழமாக இருக்கட்டும், வாங்கிட்டு வந்து எல்லாம் அப்படியே தோலோட சாப்பிடுங்க. கொத்தா இருக்க திராட்சை பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து அப்படியே டிப் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, எதுக்கு வம்பு. அதனால நான் என்ன பண்ணுவேன், எப்பயுமே திராட்சை பழத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக தண்ணி சூடாக இருக்கும்ல, அதில் கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு நல்லா அதை கரைச்சிட்டு தண்ணியில் கரைச்சிட்டு அந்த தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் அதை வந்து ஊற வச்சிருவேங்க. அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணிட்டு எடுத்து சாப்பிட்ருவேன் நான். குழந்தைங்களுக்கும் அதை கொடுப்பேன். அதே மாதிரி வெளியிலன்னு போயிட்டோம்னாலே இந்த வந்து ஜூஸ் வாங்கி அங்கெல்லாம் ஃப்ரெஷ் ஜூஸ்ன்னு வாங்கி குடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி குடிக்கலாம் தான் நல்லதில்லை. ஆனால் வந்து பழம்லாம் பார்த்தீங்கன்னா எலி கடிச்ச பழம் இல்லைன்னா அழுகி போனதை கட் பண்ணிட்டு அந்த பழத்தெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அது எப்படி செய்வாங்கன்றது தெரியாதுன்றதுனால நான் வீட்டில் தான் வந்து பழமாக வாங்கி தான் சாப்பிடுவோம் தவிர இன்ன வரைக்கும் எங்கள் வீட்டில் ஜூஸ் போட்டு நான் குடிச்சதில்லை. ஜூஸ் போட்டு குடித்தோம் அப்படின்னா லெமன் குடிப்போம், அப்படி இல்லைன்னா சாத்துக்குடி எப்பயாச்சும். ஏன்னா லெமன் குடிச்சு குடிச்சு கொஞ்சம் போர் அடிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவோம்னா சாத்துக்குடியை புழிஞ்சு அதை வந்து ஜூஸ் போட்டு குடிப்போம். இது ரெண்டு பழம் தான் நாங்கள் ஜூஸும் குடிக்கிறதே. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா முலாம்பழம் குடிப்பாங்க. முலாம்பழம்லாம் எனக்கு ரொம்ப கூலிங் ஆகி ஒரு தடவை ஃபீவரே வந்துருச்சுங்க. அதனால வந்து முலாம்பழம் குடிக்கும்போது நான் கொஞ்சம் பயப்படுவேன். ஆனால் வந்து குழந்தைங்கள்லாம் கேட்டாங்கன்னா வாங்கி கொடுப்பேன். அதுவும் ஜூஸ் பண்ணி குடித்தா அவ்வளோ நல்லது, உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக வெள்ளரிக்காய் வாங்கிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு வெள்ளரிக்காய் கண்டிப்பாக வந்து சாப்பிட்ருவோம். அதே மாதிரி மத்தியானம் சாப்பாட்டுக்கு சின்ன வெங்காயம் மேக்ஸிமம் தொட்டுக்குவோம். அப்படி இல்லைன்னா வந்து பச்சடி மாதிரி போட்டுருவோம். வாழைத்தண்டு இருக்கும், அதை வந்து பச்சடி மாதிரி போட்டு செ செஞ்சு சாப்பிடுவோம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோடைக்காலம் வந்துருச்சுனால ஏதாவது ஒரு காய்கறியை போட்டு பச்சடி மாதிரி செஞ்சு சாப்பிட்ருவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ச பீன்ஸ் கூட நான் போடுவேங்க. நல்லா பிஞ்சாக இருந்துச்சுன்னா பீன்ஸ் போட்டு செய்யலாம். கொஞ்சமாக முட்டைகோஸ் போடலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மைல்டாக கலந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. அதே மாதிரி தான் வந்து குடமிளகா குடமிளகாவும் நான் வந்து பச்சடிக்கு போட்டு செஞ்சு சாப்பிடுவோம். மத்தியான சாப்பாட்டில் கண்டிப்பாக ஏதாவது பச்சடியை வந்து நான் சேர்த்துக்குவேன். வெளியிலன்னு போனோன்னா கண்டிப்பாக இளநீ குடிச்சிருவாங்க. எங்கே பார்த்தாலும் அது அறுபது ரூபாவாக இருந்தாலும் சரிங்க, இளநீ வந்து கையில் காசு இருந்துச்சுன்னா எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே குடிச்சிருவோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி சீசனில் கிடைக்கிறது தான். அதே மாதிரி தான் நொங்கு. நொங்கு எங்கே பார்த்தாலும் சரிங்க, காசு போட்டு வாங்கி குழந்தைங்க ஃப்ளஷோடு இருக்கும் பாருங்க, அதை எடுத்து அப்படியே சாப்பிட்ருவோம். ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதுலேயுமே துவர்ப்பு தன்மை இருக்கிறது வந்து நல்லதுங்கிறனால நாங்கள் அந்த மாதிரி சாப்பிடுவோம். மோர் அடித்து குடிச்சிருவோம் நாங்கள். அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு மோர் அடித்து குடிச்சிருவோம். கொஞ்சோண்டு மிளகுத்தூள், அதுக்கப்புறம் பெருங்காயம் இதெல்லாம் போட்டு கலந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுவும் வந்து பானை தண்ணியில் அதை கலந்து குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லா இருக்கும். நல்லா நிறைய தண்ணி குடிக்கலாம். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரெகுலராக தண்ணி குடிப்பாருங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் மூணு பேருமே ரெகுலராக தண்ணி குடிக்கவே மாட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் பக்கத்தில் இருந்தாருன்னா டைம் ஆயிடுச்சு கொஞ்சம் தண்ணி குடி அப்படின்னுவாரு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து நீர்ச்சத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால தோல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறட்சியாக தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் இப்போ சொல்லி சொல்லி தான் நிறைய கொஞ்சம் தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் எனக்கு அந்த ஹேபிட் இருக்கிறனால என் பிள்ளைங்களையும் இப்போ நான் அதை வந்து கவனித்து பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லுவேன். என்னன்னா தண்ணி அப்புறம் குடிச்சுக்கலாம் அப்புறம் குடிச்சுக்கலாம்னு அலுப்பாக உட்காந்துடுறதுங்க. ஆனால் நம்ம சம தண்ணியை எடுத்துகிட்டு வந்து வச்சோம்னு வச்சுக்கோங்க, ஒரு சொம்பு தண்ணி நம்ம வந்து கொஞ்சம் குடிச்சிட்டு வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துட்டு தான் வருவோம். அம்மா எனக்கு கொஞ்சம் கொடுங்க கொஞ்சம் கொடுங்கன்னு செம்பு தண்ணி நம்மளுக்கு இருக்காது, குழந்தைங்க எல்லாம் குடிச்சிருவாங்க. அது மாதிரியே தான் வந்து நீங்கள் தண்ணியாக குடிச்சிங்கனாலும் இதாக இருக்கும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி கூலாக குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா பழமாக வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்தந்த சீசனில் மாம்பழம் கிடைக்கும், மாம்பழம் வந்து சாப்பிடுங்க. ஆனால் எதுவுமே வந்து அளவோடு சாப்பிட்றது தாங்க நல்லது. சொல்லுவாங்கல்ல, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னுவாங்க. மாம்பழம் வந்து ரொம்ப நிறைய கிடைக்கும். அதே மாதிரி பலாப்பழம் கிடைக்கும், வாழைப்பழம் எப்பயுமே கிடைக்கும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் மாம்பழமும் பலாப்பழமும் இந்த கோடை சீசன்ல தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரியே தான் வந்து கொடுக்காப்புளியும் அதுவும் வந்து இந்த சீசன்ல தான் கிடைக்கும். அது மாதிரி அந்த சீசனல் ஃப்ரூட்னு சொல்லுவாங்கல்ல, அதை அந்தந்த சீசனுக்கு இயற்கையே நம்மளுக்கு கொடுக்குது, எதிர்ப்பு சக்தியோட இருக்கணுன்றனால. ஆனால் அதை நிறைய சாப்பிடும்போது நம்மளுக்கு அது வயிற்றுக்கு ஒத்துக்காது. ரெண்டாவது வந்து நம்மளுக்கு அது ஏதாவது டைஜஷன் ஆகாத மாதிரி வரும். அதனால நம்ம வந்து எதையுமே அளவோட சாப்பிட்றது நல்லது. அதுக்கப்புறம் கோடை லீவ் விட்டாலே நல்ல எல்லாரும் என்ன பண்ணுவோம், டூருக்கு கிளம்புவோம். டூருக்கு கிளம்புறதுக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணுறது தாங்க ரொம்ப வந்து எதையும் மறந்துட்டு போயிடக்கூடாது. அப்புறம் அங்கே நம்ம எப்படி சாப்பிடணும், போகும்போது எப்படி பிளான் பண்ணணும், எல்லாமே வந்து நம்ம முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணி வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் பதட்டம் இல்லாமல் டூரை வந்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நம்ம வந்து அப்போதைக்கு வந்து எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணாமல் நம்ம போயிட்டோம்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிடும். ஏன்னா என்னோட ஃப்ரெண்டு வந்து டூருக்கு போனாங்க. அப்போ டூருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து வாமிட்டிங் சென்சேஷன் வந்துச்சு. போகிற அவசரத்தில் மாத்திரை வாங்க மறந்துட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வந்து வண்டி ஓட்டுறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற இடத்துல கண்டிப்பாக நிறுத்தவே மாட்டாங்க. அது ஒரு பெரிய தர்ம சங்கடங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு வாமிட் வந்துச்சுனாலோ தலை வலிச்சிச்சுனாலோ இது மாதிரி இருந்ததுன்னா நம்ம கையில் வந்து ஒரு மெடிசன் வச்சுக்கிட்டோம்னா நல்லது. அதே மாதிரி நம்ம வெளியில் போகும்போது இருமல் சிரப்பு, அப்படி இல்லைனாலும் காய்ச்சலுக்கு இந்த மாதிரி வந்து டேப்லெட்டை எடுத்து வச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க. அது வந்து எமர்ஜென்சி கிட் மாதிரி நம்ம எப்பயுமே போகும்போது எடுத்து வச்சுட்டு போகிறது. நம்மளுக்கு இல்லைனாலும் நம்ம கூட யாராவது ட்ராவல் பண்ணுறாங்கல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுக்கு கொடுக்கலாம். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து டூருக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு எடுத்து வைக்கும்போது நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு அங்கே போகும்போது சீப்பாக இருந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு ட்ரெஸ்ஸு நம்மளுக்கு அது மெமரிஸாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம நிறைய ட்ரெஸ்ஸை சமந்துட்டு போகணுன்ற அவசியமும் இல்லை. இது வந்து உங்களுக்கு காசு உங்கள்கிட்ட எவ்வளவு வந்து பணம் இருக்கோ அதை வச்சு வந்து இதை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. நம்மள்ட்ட காசு இல்லை, நம்ம சுற்றி பார்க்க மட்டும்தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இங்கேருந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஆனால் ட்ரெஸ் எடுக்கிறத விட ரொம்ப முக்கியமானது வந்து இன்னர்ஸ் கொஞ்சம் கூட எடுத்துகிட்டு போயிடுங்க. இன்னர்ஸ் எல்லாம் அடிக்கடி மாற்றுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால இன்னர்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் நார்மலாக கொண்டுட்டு போகிறத விட கொஞ்சம் கூட கொண்டுட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ ஆயிலி ஐட்டமாக இருக்கிறது அப்படி இல்லைன்னா நான்வெஜ் ஐட்டம் அதெல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து அவங்க எப்படி செய்வாங்க என்னன்னு தெரியாதுங்க. நம்ம போனோம்னா அங்கே போய் நம்மளுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுனாலோ போயிடுச்சுனாலோ அந்த டோட்டல் டூரே வந்து நம்மளுக்கு மூட் அவுட் ஆன மாதிரி ஆகிடும். அந்த போன ஃபீலே இருக்காது. ஏன்னா எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்துச்சு. வெளியில இத்தனைக்கும் பார்த்து பார்த்து தான் சாப்பிடுவோம். இருந்தாலும் பிள்ளைங்க கேட்டாங்கன்னா ஆசைப்பட்டு ரொம்ப அடம் பண்ணி கேட்டாங்களேன்னு பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அந்த பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ரொம்ப பழசுங்க, முன்னாடி நாள் செஞ்சதை கொடுத்துட்டாங்க. இத்தனைக்கும் சாப்பிட்டு பார்த்துட்டு வேண்டாம்னு சொல்லி நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு திட்டிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டோம். ஆனாலும் எடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு தெரியாதுல்ல, நம்மளுக்கு தானே தெரியும். அவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா வாமிட்டிங் வந்துருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு. சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் காலையிலே பிளான் பண்ணியிருந்தோம். காலையிலேருந்து வாமிட்டிங்காக இருந்ததுனால அதை வந்து டேப்லெட் கொடுத்து கொஞ்சம் உங்கள் ரெக்கவரி ஆனதுக்கு அப்புறமேட்டு உங்களை டூருக்கு கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் போட்ட ஷெட்யூலை விட ஒரு மாதிரி டைம் வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் அதை மனசில் வச்சுக்கோங்க. நான்வெஜ் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஜங்க் ஃபுட்டும் நிறைய சாப்பிடாதீங்க. ட்ராவல் டைமிங்கில் மேக்ஸிமம் எவ்வளோ கம்மியாக சாப்பிட முடியுதோ அவ்வளோ கம்மியாக சாப்பிட்டுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா வந்து சிலருக்கு ட்ராவல் போகும்போது பார்த்தீங்கன்னா கொமட்டிட்டு வாமிட் மாதிரி வரும். இது மாதிரி வேன்லையோ இல்லை கார்லேயோ போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இல்லை பஸ்ஸில் போனாலுமே சொல்கிறேன், அவங்களுக்கு இந்த மாதிரி வெஹிக்கிள் அலர்ஜின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எங்கே போனாலும் கொமட்டிக்கிட்டு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வந்து கொடுக்காம ஓரளவுக்கு வந்து அவங்கள வயிறை காலியாக வச்சுக்கிறது நல்லது. அப்படியே இல்லைனாலும் சும்மா லைட்டாக ப்ரெட்டோ இல்லை பன்னோ அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கொடுத்து கூட்டிகிட்டு போகிறது நல்லது. அதுவுமே வந்து நிறைய கொடுக்க வேணாங்க. சும்மா கொஞ்சமாக அவங்களுக்கு பசி தாங்குற மாதிரி கொடுத்துட்டு அவங்க இறங்கிடுறாங்கல்ல, அதுக்கப்புறம் அவங்களுக்கு நார்மலாக வந்து ஃபுட்டு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஏதாவது பழம் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு நீங்கள் சாப்பாடு மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வாமிட்டிங் வரும். மேக்ஸிமம் அது மாதிரி சாப்பாடு கொடுத்துட்டு அந்த குழந்தைங்கள நீங்கள் இப்போ சாம படுத்து தூங்க வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தூங்கிட்டாங்கனாலே நிறைய அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. ஸ்பீடாக வேன் போகும்போது அந்த கண்ணு நம்மளுக்கு பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மயக்கம் சிலருக்கு வரும். அது வந்து கிறக்கமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தலை சுற்றி அதனாலையும் வாமிட் வரும். நான்லாம் பார்த்தீங்கன்னா டூர் போனேன்னா கொஞ்சம் தூரம் வந்து போவேங்க. இப்போ ஹில்ஸ் ஏரியாலாம் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். என்னோட இது எப்படின்னா கொஞ்சம் தூரம் போவேன், நல்லா ரசிச்சுட்டு போவேன். ஆனால் கொஞ்சம் தூரம் கழித்து எனக்காகவே அந்த கரெக்டாக அந்த நிதானம் தெரியும். ஒரு மாதிரி லைட்டு தலை சுற்றுற மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு இப்போ சாம நான் பாட்டுக்கு அமைதியாக வந்து படுத்துருவேன். கண்ணை மூடிட்டு படுத்துருவேன். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்து அந்த மயக்கம் அதெல்லாம் இருக்காது, கொஞ்சம் நார்மல் ஆகிடும், நம்மளுக்கே தெரியும். நார்மல் ஆகும்போது திருப்பியும் வந்து நான் அந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துட்டு வருவேன். அந்த மாதிரி நீங்கள் போகும்போது பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உங்களோட பிஹேவியர்ஸ்க்கு யார் ஒத்து வராங்களோ அவங்கள செட்டு சேர்த்துட்டு போங்க. எல்லாம் கும்பலாக போகிறோம் அப்படின்றனால நம்மளுக்கு வந்து போனோம்னா நம்ம ஷேர் பண்ணி போவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பைசாலாம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே தான் உங்களுக்கு ஆகும், ஷேர் பண்ணி ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலியாக போகும்போது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுக்கு ஒத்து வராத ஃபேமிலியோட சேர்ந்து போயிடுவாங்க. இப்போ எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களோட நான் வந்து டூர் போயிருக்கேன். அவங்களோட போனால் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஏன்னா என் குழந்தைங்களுக்கு நான் இந்த இப்போ சொன்னேன்ல இந்த மாதிரிலாம் நான் கூட்டிகிட்டு போவேன், அவங்களும் அந்த மாதிரி தான் கூட்டிகிட்டு வருவாங்க. ஆனால் அதுவே இன்னொரு ஃபேமிலியோட போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரோட்டில் போகும்போது என்னென்னலாம் வாங்கி சாப்பிடணும் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு ஃபுல்லாக வந்து வாமிட்டிங் வந்து சொல்கிற வேன்லேயே எங்களால் உட்காந்து போகவே முடியலங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த வாமிட்டோட வாடை எங்களுக்கு வந்து நல்லா நாங்கள் எப்பயுமே போவோம் அந்த டூருக்கெல்லாம். எங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒமட்டி ஒமட்டிட்டு பெரியவங்க எங்களுக்கே அந்த வாமிட் வந்துருச்சுன்னா பாருங்களேன். அதனால ரொம்ப இதில் வந்து முக்கியமாக கவனமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு உங்களோட மைண்ட் செட்டோட நீங்கள் எப்படி ஒரு கேரக்டரோட இருக்கீங்க, எப்படி டூர் போவீங்க, அவங்களோட நீங்கள் வந்து டூர் போங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் செப்பரேட்டாக காசு கூட ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் தனியாக போய் பழகுங்க. நம்மளுக்கு ஒத்து வராத பிஹேவியர்ஸோடு இருக்கும்போது போகும்போது ரொம்ப தர்ம சங்கடமாக போயிடும். அந்த டூர் போன அந்த ஃபீலே இருக்காது. ஒரு மாதிரி நம்மளுக்கு டென்ஷன் ஆகிடும், அவங்களும் டென்ஷன் ஆவாங்க, நம்மளுக்கும் அந்த டென்ஷனை ஏற்றி விட்டுருவாங்க. சாப்பிடாதீங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்களும் சாப் அவங்களும் சாப்பிடுவாங்க. நம்ம பிள்ளைங்க சாப்பிடாம உட்காந்துருக்கும்போது சின்ன பிள்ளைங்க தானே, பரவாயில்லைங்க அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுங்க, சாப்பிட சொல்லுங்க சாப்பிட சொல்லுங்கன்னு அவங்க வாங்கியும் வேற கொடுப்பாங்க. வேணாங்கன்னு சொன்னாலும் கேட்கவும் மாட்டாங்க. அது வந்து நம்மளுக்கு ஹேண்டில் பண்ணுறது சின்ன பிள்ளைங்களா இருந்தாலாவது நம்ம சொல்லி புரிய வைக்கலாம். பெரியவங்களே சொல்லும்போது உங்களை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதனால நான் மேக்சிமம் வந்து பார்ப்பேன், அவங்களோட வந்து போகிறத அவாய்ட் பண்ணிக்குவேன். என் குழந்தைங்க நார்மலாகவே வேணவே வேணாம்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு அவங்களுக்கு வாமிட் வந்ததுனால யாராவது கொடுத்தாங்கன்னா கூட எனக்கு வேண்டாம், நான் வந்து இப்போ சாப்பிட மாட்டேன், ட்ராவல் டைமிங்கில் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம செட்டு சேர்ந்து போகும்போது நம்மளுக்கு ஒத்து வர ஃபேமிலியோட, இப்போ எங்கள் சின்னக்கா ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை எங்கள் பெரியக்கா ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லாருமே எங்கள் பக்கத்தில் தெரிஞ்ச ஒரு அக்கா இருக்காங்க, அவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா என் ஃப்ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க, அந்த ஃபேமிலியாக இருக்கட்டும், அவங்களோட போகும்போதெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதை எப்படின்னா நம்ம வீட்டுக்கு போகிறோம், இல்லை நார்மலாகவே கொஞ்சம் ஒரு ஒன் டே டூர் மாதிரி போகிறோம்ல, அந்த மாதிரி நீங்கள் போகும்போதே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கனாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் எப்படி அவங்க சாப்பிட்றாங்க, அது வந்து நம்மளுக்கு ஒத்து வருமா வராதான்னு பார்த்துட்டு நம்ம அது வந்து அவங்க டூருக்கு கூப்பிட்டாங்கன்னா கூட பெரிய கும்பிடா போட்டு இல்லைங்க நான் வரலன்னு சொல்லிடுறது ரொம்ப நல்லது. அதனால டூர் போகும்போது சேஃப்டியாக போங்க, சேஃப்டியாக வாங்க. அதே மாதிரி நம்ம டூர் அரேஞ்ச் பண்ணி போகிறோன்னா ப்ராப்பராக டிரைவருக்கு தூங்குறதுக்கான டைம் கொடுங்க. வந்து ரொம்ப நம்ம நிறைய இடம் சுற்றி பார்க்கணுன்னு அவங்கள வந்து தூங்க விடாம சீக்கிரம் சீக்கிரம் போகணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அவங்க டயர்டாயிடுவாங்க. அது வந்து நம்மளுக்கு சேஃப்டியாக இருக்காதுங்க. அதனால அதையும் பாருங்க, டிரைவருங்களுக்கு கொஞ்சம் தூங்குறதுக்கும் டைம் கொடுங்க. ரெண்டாவது, நாங்கள் போகிற இடத்துல நாங்கள் என்ன ரூம் போடுறோமோ, நாங்கள் எப்படி தூங்குறோமோ அதே மாதிரி தாங்க டிரைவருக்கும் ரூம் போட்டு கொடுத்துருவோம். ஏன்னா வந்து அவங்க கம்ஃபர்டபுளாக நம்ம தூங்குற மாதிரியே அவங்களும் தூங்குனாங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக போவாங்க வருவாங்க, நம்மளுக்கு எந்த ஒரு பயமுமே இருக்காது. அப்படி இல்லாமல் அவங்க வந்து வேன்லேயே தூங்க வச்சுட்டு, ஏன்னா நிறைய பேர் நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன், அவங்க வந்து அவங்க ரூம் போட்டுக்குவாங்க, டிரைவருக்கு வந்து ரூம் போட்டே தரமாட்டாங்க. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க வந்து சரியாக அவங்களுக்கு தூக்கம் இருக்காது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தூங்குறதுக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கோடை காலம் நல்லா ஜாலியாகவும் போகும். டூர் போனீங்கன்னாலும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அங்கே போனீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் வந்து நல்லா டான்ஸ் ஆடுறீங்க, இல்லை பாடுறீங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க, அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி நல்ல வைபாக இருக்காங்கல்ல அவங்களோட சேர்ந்து போங்க, நல்ல ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா சிலருக்கு வந்து அது பிடிக்காது. அப்படி இல்லைனாலும் ரொம்ப ஷையாக இருப்பாங்க. நம்ம மட்டுமே வந்து டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், இல்லை பாட்டு பாடுறதா இருக்கட்டும், நம்ம மட்டுமே செஞ்சுட்டே இருந்தோம்னா அது நம்மளுக்குமே ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால நீங்கள் போகும்போது உங்கள் மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ளவங்களோட ஜாயின் பண்ணி போங்க. செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. கோடை காலத்தை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. சூப்பராக நீங்கள் வந்து அதை ஸ்பெண்ட் பண்ணுங்க அந்த டைமை. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.